Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம பாரம்பரியமான சுக்குமல்லி காஃபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நம்ம அந்த பொடி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் மல்லி எடுத்திருக்கேன். நீங்கள் மல்லி வந்து ஒரு 50 கிராம் எடுத்தீங்கன்னா 25 கிராம் அளவுக்கு சுக்கு எடுத்துக்கோங்க. அது கூடவே மிளகு, ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். சுக்கை வந்து தோல் சீவிட்டு எடுத்துக்கோங்க. நம்ம இப்போது சுக்கை வந்து அப்படியே மிக்சியில் போட்டோம்னா அரைபடாது. அதனால் இதை வந்து நம்ம இடிக்கல்லில் போட்டு இது மாதிரி இடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இப்போது அடுப்பில் ஒரு கடாய் போட்டுட்டு இதை வறுத்துட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மல்லியை போட்டு வறுத்துக்கோங்க. அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுட்டு வறுத்துக்கலாம். நம்ம வறுத்துட்டு செய்யும்போது இந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். மிதமான தீயில வச்சுட்டு மல்லியை வறுத்துக்கோங்க. இப்போ மல்லி நமக்கு நல்லா வறுபட்டுடுச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பிளேட்டில் கொட்டிட்டு அதுலேயே நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகு, ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் ரெண்டுத்தையும் லேசாக வறுத்துட்டு இதையும் அந்த பிளேட்டில் கொட்டிடுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் சுக்கை சேர்த்துக்கோங்க. சட்டியில் இருக்கிற ஹீட்லேயே அது ஹீட்டானால் போதும். இப்போ அதுவும் ஹீட் ஆகிடுச்சு. அதையும் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நமக்கு சுக்குமல்லி காஃபி பவுட்ரு இப்போது ரெடி ஆகிடுச்சு. இப்போ காஃபி எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த பவுட்ரை சேர்த்துக்கோங்க. சுக்குமல்லி பவுட்ரை அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இனிப்புக்கு வந்து நான் இது கூட நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். நம்ம ஊற்றின 1.5 கப் தண்ணி நல்லா கொதித்து 1 கப் வர வரைக்கும் இதை நல்லா கொதிக்க வைங்க. அப்போ தான் நமக்கு அந்த ஃப்ளேவர்லாம் அதில் இறங்கும். இப்போ நல்லா கொதித்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. சுக்குமல்லி காஃபி இப்போது நமக்கு ரெடி. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சுக்குமல்லி காஃபி இப்போது ரெடி ஆயிடுச்சு.
இது மாதிரி சுக்குமல்லி பவுட்ரு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா ரொம்ப நாள் ஆனால் கூட அந்த பவுட்ரு கெட்டு போகாது. ஆனால் நம்ம ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக செய்யும்போது நமக்கு நல்ல வாசனையாக இருக்கும். இந்த சுக்குமல்லி காஃபி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. தலைவலி, தலை பாரமாக இருக்கிறது, தொண்டை வலி, செரிமான பிரச்சனை, இது எல்லாத்துக்குமே இது ஒரு கப் வச்சு குடித்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த சுக்குமல்லி காஃபி ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.